எஸ், வணக்கம் மக்களே, welcome to Madurai S S C Officers Academy. நான் உங்கள் சுதர்ஷன். அனைவருக்கும் மாலை வணக்கம். ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா? ஸோ ரொம்ப ரொம்ப மிக மிக முக்கியமான விஷயம் தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ ஆடியோ வீடியோ கிளியராக இருந்தால் மட்டும் ஒரு லைக் மட்டும் போட்டு விடுங்க. எஸ், ஓகே, செஷன் பார்க்கலாம். ஸோ இன்னும் எஸ்எஸ்சி ஜிடிக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு சிக்ஸ்டி டேஸ் தான் இருக்குது. என்ன சார் சிக்ஸ்டி டேஸ் இருக்குங்கிறீங்க, ஃபுட்பால் எக்ஸாம்ஸ் எப்போ சொல்லியிருந்தாங்க? ஸோ அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் இருக்க ஒவ்வொரு மினிட்ஸும் ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட் தான் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் எல்லாத்தையும் பார்த்துருங்க. ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஸோ எஸ்எஸ்சி ஜிடிக்கான அப்ளிகேஷன் எப்போ முடியுது அப்படின்னா தேர்ட்டி ஃபஸ்ட்டோட முடியுது. இன்னும் ஒரு டூ டேஸ் மட்டும் தான் இருக்குது. லாஸ்ட் டைமில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சர்வர் ஃப்ளக்சுவேட்டாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு சீக்கிரம் பண்ண ஆரம்பிச்சிருங்க, ஓகேங்களா? ஸோ தேர்ட்டி ஃபஸ்ட்டு தான் application last date. So suppose நீங்கள் வந்து பேமெண்ட் வந்து ஜான் ஒன் வரைக்கும் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அப்போ தான் பேமெண்ட் பண்ணலாம் கிடையாது. அப்ளிகேஷன் முடிச்ச உடனே பேமெண்ட் பண்ணிடுங்க. ஒரு சில பேர் அப்ளிகேஷன் பண்ணியிருப்பீங்க, பட் ஆனால் பேமெண்ட் பண்ணாமல் இருந்திருப்பீங்க. ஸோ எல்லாருமே மறக்காமல் தேர்ட்டி ஃபஸ்ட்டு பிஃபோர், ஸோ முடிஞ்சளவு அப்ளிகேஷன் பண்ணாமல் இருந்தால் இன்றைக்கே பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி எஸ்எஸ்சி ஜிடி அப்படிங்கிறது ஒரு உண்மையிலே ஒரு நல்ல வாய்ப்பு. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே ஷியூராக கிளியர் பண்ணலாம் ஈஸியாக, ஓகேங்களா? ஒரு ஈஸியான எக்ஸாம் அப்படிங்கிறது தான் எஸ்எஸ்சி ஜிடி எக்ஸாம்ஸ், ஓகேங்களா? ஸோ அதில் நம்ம தமிழ்நாட்டிலையும் கட் ஆஃபும் கம்மி, அவேர்னஸும் கம்மியாக இருக்குது. இப்போ தான் நம்ம பசங்க அதிகமாக உள்ள போயிடுறாங்க. ஸோ பிசி ட்ரை பண்ணுறவங்களாம் இதெல்லாம் ட்ரை பண்ணால் ஈஸியாக உள்ளே போயிடலாம், தமிழ்நாடு பிசி எஸ்ஐ அப்படிலாம். ஸோ மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் இருக்க ஒவ்வொரு நீங்கள் எஸ்எஸ்சி ஜிடிக்கு எப்படி படிக்கணும், என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஏ டு இசட்டும் இந்த வீடியோவில் நான் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து எஸ்எஸ்சிஜிடி அப்ளை பண்ணியிருப்பீங்க, உங்களோட ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க, ஸோ பிஎஸ்எஃப் அண்ட் ஐடிபிபி இந்த மாதிரிலாம் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருப்பீங்க. So depend upon job nature பற்றி கொடுத்துருப்பீங்க. எப்பயுமே நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து அதிகமாக ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற வந்து சிஐஎஸ்எஃப் தான். எப்பயுமே சிஎஸ்எஃப் வந்து வேகன்சி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இந்த தடவை மட்டும்தான் சிஎஸ்எஃப் வந்து அதிக வேகன்சிஸ் இருக்குது, ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு பதினாலாயிரம் வேகன்சிஸ் கிட்ட இருக்குது.
அதுக்காக நிறையா புதுசாக அமெண்ட்மெண்ட் ஆர்டர் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. ஹார்பர்ஸில் எல்லாத்துலேயும் சிஎஸ்எஃப் போட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். கட் ஆஃப் வந்து எப்பயுமே சிஎஸ்எஃப் தான் கட் ஆஃப் அதிகமாகவும் இருக்கும். பட் ஆனால் இந்த வட்டம் வந்து சிஎஸ்எஃப்க்கு கட் ஆஃப் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அதிக வேகன்சிஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ப்ரிஃபரன்ஸ் மாற்றி கொடுத்துருந்தாலும் இந்த விண்டோ கரெக்ஷன் இருக்குல்ல, ஸோ விண்டோ கரெக்ஷன் வந்து எயிட் ஓப்பன் ஆகும், ஜான் எயிட் ஓப்பன் ஆகும். அதே மாதிரி ஜான் டென் க்ளோஸ் ஆயிரும். இந்த டைம்ல வந்து நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் சப்போஸ் மாற்றி கொடுத்துருந்தாலும் இந்த டைம்ல ஓப்பன் பண்ணி உங்கள் ப்ரிஃபரன்ஸை மாற்றிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதான் டவுட்ஸ்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. எக்ஸாம்ஸ் வந்து ஃபிப் ஆர் ஏப்ரல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ஃபிப்ல வர சான்சஸ் ரொம்ப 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 கம்மி. ஓகேங்களா? ஃபிப் ஆர் ஏப்ரல் தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்னும் என்ன நம்மளுக்கு என்னென்ன எக்ஸாம்ஸ் இருக்குன்னா ஜான்ல தான் நமக்கு சிஜிஎலோட மெயின்ஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ நிறையா மாணவர்கள் வந்து என்ன கேள்வி அப்படின்னா ஃபிப்ல தான் எக்ஸாமு, ஸோ ரெண்டு மாசத்துல எங்களால் படிக்க முடியுமா, கிளியர் பண்ண முடியுமா, ஒரு ஃப்ரெஷர்ஸ்க்கான இருக்க டவுட் எல்லாமே அதுதான். தாராளமாக உங்களுக்கு த்ரீ மந்த்ஸ் இருக்கு. அப்புறம் ஏன் சார் நீங்கள் ஃபிஃப்டி டேஸ் ஸ்ட்ராட்டஜி போட்டீங்க? ஃபிஃப்டி டேஸ்ல நீங்கள் சிலபஸ் க்ளோஸ் பண்ணிட்டு நீங்கள் அடுத்தடுத்து ப்ராக்டிஸ் அண்ட் ரிவிஷன் பண்ணணும். இங்கே எல்லா மாணவர்களும் பண்ணுற ஒரே மிஸ்டேக் வந்து ஜஸ்ட் வீடியோவை பார்த்துட்டு நம்ம சிலபஸ் முடிச்சிட்டோம், டாபிக் முடிச்சிட்டோம் அப்படின்ற ஒரே மிஸ்டேக் தான். ஸோ அது பண்ணாதீங்க. நீங்கள் என்ன டாபிக் பண்ணாலும் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் அதோட ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். ப்ராக்டிஸ் மட்டும் பத்தாது, அதுக்கடுத்து ஸோ அடுத்தடுத்த பிளான் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே இருக்குது. ஸோ ஃபிஃப்டி டேஸ் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது சிலபஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான பிளான் மட்டும் தான் நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அடுத்தடுத்த பாயிண்ட் இருக்குது. ஏப்ரல் வரும் அப்படிங்கிறது ஷுவராக, அதாவது மார்ச் கடைசி அப்படி இல்லைன்னா ஏப்ரலில் தான் கண்டிப்பாக எக்ஸாம்ஸ் வரும். ஓகேங்களா? என்னென்ன எக்ஸாம்ஸ் இன் பிட்வீனில் இருக்குன்னா சிஜிஎல் இருக்குது, எம்டிஎஸ் இருக்குது, சேம் டைம் சிஹெச்எஸ்எல் மெயின்ஸ் இருக்குது, டெல்லி போலீஸ் இருக்குது, டெல்லி போலீஸோட மெயின்ஸ் இருக்குது, இவ்வளோ எக்ஸாம்ஸ் இருக்குது. ஸோ இந்த எக்ஸாம்ஸ்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் எஸ்எஸ்சி ஜிடி கண்டக்ட் பண்ணணும். ஸோ அதனால தாராளமாக டைம் இருக்குது. மேக்ஸிமம் ஏப்ரலில் தான் வரும் என்னோட கணிப்பு, அதுக்கும் ஏப்ரலுக்கும் மேலேயும் ஆகலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் தாராளமாக அப்ளிகேஷன் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு உங்கள் ஸ்டடி பிளானை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம Madurai SSC Officers அகாடமியில் ஸ்பெஷலாக ஒரு ஃபோக்கஸ் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். ரொம்ப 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 லிமிட்டடான ஸ்டூடெண்ட்ஸ் தான். நாம் வந்து நிறையா ஸ்டூடெண்ட்ஸை வச்சுக்கிட்டு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க அதெல்லாம் கிடையாது. உள்ள வர இது முக்கியமாக யாருக்கு அப்படின்னா நிறையா மாணவர்கள் வந்து போன வருடம் ஒரு லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸாகவே ஓவராலில் போயிட்டே இருக்கு. ஓகேங்களா? எஸ்எஸ்சி ஜிடி எல்லாம் படித்தோம் அப்படின்னா ஒரே அட்டம்ப்ட்ல கிளியர் பண்ணிட்டு நீங்கள் யூனிஃபார்ம் போட்டு உள்ளே போயிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து சில பேர் சில மாணவர்கள் வந்து ஃபிசிக்கலில் போகுது அப்படின்னா கூட ஏற்றுக்கலாம், ஓவராலில் போகுது அப்படிங்கிறது உங்கள் மேலே தான் மிஸ்டேக்ஸ். ஸோ ஒரே அட்டம்ப்ட்ல அடித்து கிளியர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி மாணவர்கள், அதாவது எனக்கு இதுதான் கடைசி அட்டம்ப்ட் அப்படிங்கிற மாணவர்களுக்காகவே ஸ்பெஷலாக ஸ்டார்ட் பண்ணது தான் நம்ம ஆஃப்லைன் கிளாஸஸ். ரொம்ப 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 கம்மியான ஸ்டூடெண்ட்ஸ் தான் வச்சு கொண்டு போகிறோம்.
இந்த கிளாஸஸ் எப்படி போகும் அப்படிங்கிற ஒரு பிளான்லாம் நான் அடுத்து சொல்கிறேன். பட் ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனும் உங்களுக்கு கிளாஸஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்கள் கூட நான் இருப்பேன். கண்டினியூவாக நீங்கள் படிக்க போகிறீங்க, ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க, ரிவிஷன், டெஸ்ட்டு. ஸோ இது என்ன மெத்தட் அப்படிங்கிறது எல்லாமே அடுத்தடுத்து சொல்கிறேன். இந்த கிளாஸஸ் எப்படி போகும், உங்களுக்கு எப்படிலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கான்ஃபிடென்ட் எல்லாமே எண்டாவது சொல்கிறேன். இதுக்கு அடுத்து நம்ம முக்கியமாக கொண்டு வந்த ஃபிஃப்டி டேஸ் பிளானு எடுக்குட்டியில் எப்படி கேட்டுட்டு இருக்கா, நம்ம அதுக்கு எப்படி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இங்கே கொண்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் இன்ட்ரெஸ்டாக இதான் லாஸ்ட் அட்டம் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு சும்மா நார்மலாலாம் நீங்கள் இந்த கிளாஸஸ் வந்து நான் ஆஃப்லைன் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நான் அட்மிஷன்லாம் போட தயார் கிடையாது. சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது, கொஸ்டின்ஸ் இருக்குது, இதுக்கெல்லாம் நீங்கள் ரெடி அப்படின்னா மட்டும்தான் நான் அட்மிஷனே போடுறேன். ஓகேங்களா? So not for money, it's a life. So அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்காக மட்டும்தான் நான் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன். ஸோ ஆல்ரெடி இப்போ கரண்ட்டில் என்னோட கிளாஸஸ் பக்கத்தில் போயிட்டு தான் இருக்குது. எங்கள் அகாடமியில் பாலிட்டி கிளாஸ் போயிட்டு இருக்கு. ஸோ பாலிட்டி பாலிட்டியில் ஆர்டிகல் போகுது. ஓகேங்களா? ஸோ மார்னிங் ரீசனிங் போச்சு, இப்போ பாலிட்டியில் ஆர்டிகல் போயிட்டு இருக்கு. சரி, பிடிஆர் மெத்தடில் தான் கிளாஸஸ் போக போகுது. இது வந்து எல்லாத்துக்குமே நான் சொல்கிறேன், இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படிங்கிறத லாஸ்ட்டில் சொல்கிறேன். தென் இப்போ நம்ம ஃபிஃப்டி டேஸ் ஸ்ட்ராட்டஜி பிளான் பார்த்துடலாம். ஓகேங்களா? One minute. S, இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, நம்ம ஃபிஃப்டி டேஸ் பிளான் என்ன, இந்த பிளானில் நம்ம என்ன உங்களுக்கு பண்ண போகிறோம், நம்மளோட யூடியூப் ஃபாலோவர்ஸ்க்கு, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு, நம்ம எஸ்எஸ்சியோட எஸ்எஸ்சி ஜிடிக்குன்னு ஒரு ஸ்பெஷல் டெலிகிராம் குரூப் இருக்குது. ஸோ அதில் டெய்லி மெட்டீரியல் நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். அவங்களுக்கும் தனி ஸ்பெஷல் பிளானும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் நம்ம அவங்களுக்காக என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற சொல்கிறேன். ஸோ இப்போ இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல மேக்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து வெயிட்டேஜ். ஸோ இப்போ நம்பர் சிஸ்டத்தில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டாங்க, ஹெச்சிஎஃப் எல்சிஎம்ல எவ்வளோ கொஸ்டின் கேட்டாங்க. ஸோ இந்த வெயிட்டேஜ் தான் நான் கொடுக்க போகிறேன். ஸோ நம்பர் சிஸ்டத்தில் one twenty five questions. So இந்த வெயிட்டேஜை கம்பேர் பண்ணி நீங்கள் எதுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம், எது நல்லா படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் சொல்கிறேன். ஹெச்சிஎஃப் எல்சிஎம்ல தேர்ட்டி நைன் கொஸ்டின்ஸ், ஜஸ்ட் இதை நோட் பண்ணிக்கோங்க. எஸ்ஐஎன்சிஏல வந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ்னா ஒன் டுவெண்ட்டி ஃபோர் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. டிஸ்கவுண்ட்ல வந்து தேர்ட்டி செவன் கொஸ்டின். இதில் ஆல்ரெடி நம்பர் சிஸ்டத்தோட கொஸ்டின்ஸ் நான் வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அதில் ஒரே மாதிரி இருக்க கொஸ்டின்ஸ் எல்லாமே எடுத்து நம்ம யூடியூப் லைவும் நேற்று போயிருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ சாட்டர்டே போயிருந்துச்சு நம்பர் சிஸ்டம். அதில் அந்த கான்செப்ட்லாம் சால்வ் பண்ணுற மாதிரி. ஸோ இதே பிளானில் தான் போகும். இப்போ ஹெச்சிஎஃப் எல்சிஎம் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கான கொஸ்டின் நான் ஷேர் பண்ணிடுவேன். கிட்டத்தட்ட தேர்ட்டி நைன் கொஸ்டின்ஸ்னால் அதில் ஒரே மாடல், அதாவது இப்போ இதில் ஒரு அஞ்சு கொஸ்டின்ஸ் சேமாக தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு கொஸ்டின் சால்வ் பண்ணால் மற்ற எல்லா கொஸ்டின் சால்வ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி கொஸ்டின்லாம் நான் உங்களுக்கு யூடியூப் லைவ்ல நான் கொண்டு போயிருவேன். ஓகேங்களா? ஸோ அதேமாதிரி எஸ்ஐசிஐல வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபோர் கொஸ்டின்ஸ், டிஸ்கவுண்ட்டில் தேர்ட்டி செவன் கொஸ்டின்ஸ். ஸோ இப்போ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியான கொஸ்டின்ஸ் தான் வருது. ரேஷியோ ப்ரொபோஷனில் செவன்ட்டி சிக்ஸ், ஆவரேஜில் சிக்ஸ்டி சிக்ஸ், பர்சன்டேஜில் eighty six questions, time distance ஸ்பீடில் வந்து சிக்ஸ்டி கொஸ்டின்ஸ், ப்ராஃபிட் அண்ட் லாஸில் எயிட்டி நைன் கொஸ்டின். அதாவது இவ்வளோ சிக்ஸ்டி கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருக்கேன் அப்படின்னா இதில் ரிப்பீட்டடாக ஒரே மாதிரி கொஸ்டின்லாம் ரிமைன் கேட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ போட் அண்ட் ஸ்ட்ரீம் இதில் வந்து thirty eight questions, mixture and அலிகேஷனில் ஆறே ஆறு கொஸ்டின்ஸ் தான் வந்திருக்கு. மென்சுரேஷனில் ஃபார்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்குது. So last year two twenty twenty ஃபைவ்ல ஜிடியில் கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே இது எல்லாமே. ஸோ இந்த டாபிக்லாம் பார்த்தா இவ்வளோ கொஸ்டின்ஸ். ஸோ இதே மாதிரி இப்போ உங்களுக்கு இப்போ நீங்கள் நம்பர் சிஸ்டம்லாம் அதோட வெயிட்டேஜ் என்ன, அதில் எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டர்ட் வெயிட்டேஜ் கொண்டு வந்திருக்கேன். அது ப்ரியாரிட்டி படி நீங்கள் டாபிக் படிங்க. ஸோ அதுக்கு இம்பார்ட்டன்ஸும் அதிகமாக கொடுங்க அப்படிங்கிறக்காக தான் இந்த பிளான் நான் சொல்கிறேன். ஸோ இதே பிளானில் தான் நான் உங்களுக்கு டெய்லியும் நம்ம யூடியூப் செஷன் எப்படி போகுது அப்படின்னா இந்த டாப்பிக்கில் உங்களுக்கு கொஸ்டின் ஷேர் பண்ணிடுவோம். அந்த கொஸ்டினும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சேம் டைம் அதில் ஒவ்வொரு ஒரு மாடல் கொஸ்டின்ஸ் நம்ம யூடியூப் லைவும் போகும். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் நம்ம எஸ்எஸ்சி ஜிடிக்குன்னு இருக்க டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ வெயிட்டேஜ் தான். ஸோ இது வந்து கொஸ்டினோட வெயிட்டேஜ். ஸோ ஜிகேல இதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஜிகே எப்படி படிக்க போகிறோம்னு சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஃபஸ்ட்டு கொடுக்குற அட்வைஸ் வந்து எல்லாத்துக்குமே அட்வைஸில் இந்த பிளான் ஃபாலோ பண்ணுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்குறது மேக்ஸ் அண்டு ரீசனிங். ஓகேங்களா? மேக்ஸ் அண்டு ரீசனிங். இங்கிலீஷில் ஒக்காப்ஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போலேருந்து இங்கிலீஷில் ஒக்காப்ஸ் படிங்க. இங்கிலீஷ்க்கு என்ன பிளான் அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி நம்ம லைவ்லையும் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஒக்காப்ஸ் வந்து most repeated O W S, idioms, synonyms, antonyms இது எல்லாமே ஆல்ரெடி நம்ம குரூப்பில் மோஸ்ட் ரிப்பீட்டட் டூ ஹண்ட்ரட் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னு தெரில. இது போக டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இப்போ கரண்ட்டில் கேட்ட எக்ஸாம்ஸோட சினானியம்ஸும் நான் குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சிஜிஎல்ல, எம்டிஎஸ்ல இருக்க இந்த மாதிரி ரீசெண்டாக கேட்ட ஒக்காப்ஸ் பார்த்தாலே போதுமான விஷயங்கள். அதுதான் திரும்பியும் உங்களுக்கு ஜிடியில் கேட்க போகிறான். அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம டெலிகிராம் சேனல் நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ எதுக்கு இப்போ இங்கே பாலிட்டி கிளாஸ் போகுது அப்படிங்கிற ரீசன் இதுதான். பாலிட்டியில் கிட்டத்தட்ட நாலு கொஸ்டின் இருக்குது. இந்த நாலு கொஸ்டினுமே எப்படின்னா நீங்கள் ஆர்டிகிள்ஸ், அமெண்ட்மெண்ட்ஸ், பார்ட்ஸு, ஷெட்யூலு, இதில் ஆர்டிக்கிள், பார்ட்ஸு, ஷெட்யூலு இதுலேருந்தே கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸ் வந்துடும். அப்போ நீங்கள் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் ஆர்டிகல்ஸாக பார்த்தா கூட போதும். இதில் ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி ஒன் ஆர்டிகல் வந்து ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருப்பான். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி ஒன் ஆர்டிகல்ஸ் வந்து ரிப்பீட்டாக கேட்டிருப்பான். பார்ட்ஸ், ஷெட்யூல்ஸ். ஸோ இந்த மாதிரி ரொம்ப இம்பார்ட்டண்டான பார்த்து நீங்கள் படித்தாலே இந்த நாலு கொஸ்டினில் ரெண்டு questions or three questions. So depend upon உங்கள் ஷிஃப்ட்டை பொறுத்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ பாலிட்டிலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் அதிகமாக வரும். அதேமாதிரி கரண்ட் அஃபேர்ஸ், கரண்ட் அஃபேர்ஸு நம்ம சேனலில் போடுவோம். ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதெல்லாம் லாஸ்ட் டைம் எக்ஸாம்ஸ் பார்த்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து மேக்ஸ் அண்ட் ரீசனிங் கொடுங்க. கிளியரா? எஸ். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் போடுங்க. நான் உங்கள் கமெண்ட் எதுவும் பார்க்கல, லாஸ்ட்டில் வேணால் பார்த்துக்கலாம். எஸ், நம்ம பிளானை முடிச்சிடலாம். லாஸ்ட்டில் உங்கள் கமெண்ட்ஸ் பார்த்துக்கலாம்.
ஸோ இதுதான் ஜிகேவோட ப்ரிஃபரன்ஸ். இப்போ பாலிட்டியில் அதிகமாக கொஸ்டின்ஸ் வருது, அதை தாண்டிங்க அப்படின்னா எக்கனாமிக்ஸ்லேயும் கொஸ்டின்ஸ் வருது, ஜாகிரஃபி, கரண்ட் அஃபேர்ஸ். இந்த ஸ்டாட்டிக் ஜிகே, இது முக்கியமாக என்னென்ன ஸ்டாட்டிக் ஜிகே டாபிக் பார்க்கணும் அப்படிங்கிறது பின்னாடி கொடுத்துருக்கேன், அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்லைடில் கொடுத்துருக்க ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம். இப்போ நம்ம வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட பிஒய்கியூஸோட அனலைசிஸ் பார்த்தோம். இது வந்து ஓவரால் அனலைசிஸ், எந்த டாப்பிக்கில் வெயிட்டேஜ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இப்போ நிறையா பேருக்கு மேக்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறப்ப சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மளோட ஸ்டைல் எப்பயுமே ரொம்ப, இப்போ எனக்கு சார் நான் இதான் என்னோட ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு, எனக்கு மேக்ஸ்லாம் ரொம்ப கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் சார் இருக்கும், நான் பட் ஆனால் இதில் கண்டிப்பாக அடிக்கணும் அப்படிங்கிற பிளானுக்கு கண்டிப்பாக எல்லாருமே ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் கரெக்டாக பண்ணலாம். ஓகேங்களா? ஃபிஃப்டி கொஸ்டின் போட்டாலும் நீங்கள் ஹண்ட்ரட் ப்ளஸ் தாராளமாக எடுக்கலாம். நீங்கள் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் போட்டாலும் கொஞ்சம் உங்களுக்கு negative one or two question தப்பு போனாலும் ஃபார்ட்டி எயிட் கிட்ட நைன்ட்டி ஃபைவ் ஷுவராக எடுக்கலாம் நம்ம ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா. அதாவது இது வந்து நான் யார் சொன்னால் ஒரு பிகினர்ஸ்க்கு சொல்கிறேன். ஒரு பிகினர்ஸே தாராளமாக ninety plus ninety five plus தாராளமாக எடுக்கலாம். கிளியரா? ஸோ மேக்ஸில் நீங்கள் எல்லாத்தையும் ஃபோக்கஸ் பண்ணலாம் தேவையில்ல. ஃபஸ்ட்டு பேசிக்கான நான் நம்ம குரூப்பில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பேசிக்கான பேட்டர்ன்ஸ் தான் கொடுத்துருந்தோம் நம்ம. பர்சன்டேஜோட fraction value, fraction to percentage, இது கன்வெர்ட்டு ப்ளஸ் சிம்பிளிஃபிகேஷன், இதுதான் ஆல்ரெடி மெட்டீரியல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதை அப்புறம் எடுத்து பாருங்கள். ஸோ பர்சன்டேஜில் வந்து கிட்டத்தட்ட மூணு கொஸ்டின்ஸ் வருது, ப்ராஃபிட் அண்ட் லாஸில் கிட்டத்தட்ட நாலு கொஸ்டின்ஸ் வருது. இதை தாண்டிங்க அப்படின்னா ரேஷியோ ப்ரொபோர்ஷன். அப்போ நீங்கள் ஒரு ஃபஸ்ட்டு நீங்கள் இப்போ மேக்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா பர்சன்டேஜ், ரேஷியோ ப்ரொபோர்ஷன் இந்த ரெண்டுக்கும் தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு அடுத்து நீங்கள் profit and loss, time and work, time and distance. ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின்ஸ், இந்த டாபிக் நான் சொன்ன இந்த எத்தனை டாபிக், இந்த ஒரு அஞ்சு டாபிக் பார்த்தா மட்டுமே தாராளமாக உங்களால் ஒரு டென் கொஸ்டின்ஸ் மேலேயே போடலாம். ஓகேங்களா? சரி, இதுக்கடுத்து number system, already number system நம்ம கொஸ்டின்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தோம். அதுக்கடுத்து நீங்கள் வந்து சிஏஎஸ்ஐ, மென்சுரேஷன்லாம் லாஸ்ட்டாக ஜஸ்ட் நீங்கள் ஃபார்முலா மட்டும் பார்த்துட்டு போங்க. மென்சுரேஷனுக்கு தனியாக ஒரு வீடியோ போடலாம், அதுக்கு சின்ன சின்ன ஷார்ட்கட் இருக்குது. பை வந்தோன்னா லெவனோட மல்டிபிள் தான் வரும். இந்த மாதிரி நீங்கள் பார்த்து போனாலே அழகாக மென்சுரேஷன்லாம் போட்டு போயிடலாம். ஜஸ்ட்டு ஃபார்முலா படிச்சுட்டு போனாலே போதும். ஓகேங்களா? ஸோ இந்த ப்ரிஃபரன்ஸ் வைஸ் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பர்சன்டேஜும் ரேஷியோ ப்ரொபோசலும் எவ்வளோ தூரம் நீங்கள் பேசிக் நல்லா ஸ்ட்ராங் பண்ணுவீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்து மார்க் நல்லா ஸ்கோர் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் time and time and distance, profit and loss பண்ணுங்க. ஓகேங்களா? எஸ். நெக்ஸ்ட் வந்து இங்கிலீஷுக்கு நான் சொன்ன விஷயம்தான் ஒக்காப்ஸ். ஒக்காப்ஸ் நீங்கள் படித்தாலே நிறையா எஸ்எஸ்சி ஜிடி மாணவர்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இங்கிலீஷை அப்படியே கட் அவுட் பண்ணிடுறீங்க. அதாவது படிக்கிறதே கிடையாது. எனக்கு வந்து மேக்ஸு, ரீசனிங்கு இது ரெண்டுமே போதும் அப்படிங்கிற லெவலில் இருக்கீங்க. ஸ்ட்ராட்டஜிக்கே கொஞ்சம் கொஞ்சம் படிக்கிறீங்க, ஏன்னா இங்கிலீஷ் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. அதெல்லாம் இல்லவே இல்லை. நீங்கள் ஒக்காபுலரிஸ் மட்டும் இன்னையிலேருந்து டெய்லி இருபது இருபது படித்தாலும் ஃபிஃப்டி டேஸுக்கு என்ன ஆகும்? அதுவே ஓகேங்களா? ஃபிஃப்டி டேஸ் கிட்டத்தட்ட அதுவே நீங்கள் ஆயிரம் ஒக்காப்ஸ் கிட்ட படிச்சிருவீங்க. அதுவே எனஃப். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ஒக்காப்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் நீங்கள் பாதி படிச்சிருவீங்க. இப்போ ஒக்காப்ஸ் மட்டும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்களேன். ஸோ சினானிம்ஸ் ஆன்டனிம்ஸ் ஒரு த்ரீ கொஸ்டின்ஸு, இடியம்ஸ் ஒரு ரெண்டு, இங்கே ஒரு அஞ்சு, ஏழா ப்ளஸ் வேர்ட்ஸ் இதில் வரும். ப்ளஸ் உங்களுக்கு க்ளோஸ் டெஸ்ட்லேயும் ஒக்காப்ஸ் ஒன்று ரெண்டு கலந்து வரும். கிட்டத்தட்ட eight or ten questions vocabs மட்டுமே உங்களுக்கு ஜிடியில் கேட்பான். அப்போ நீங்கள் ஒக்காப்ஸ் ஃபாலோ பண்ணாலே போதும். கிராமர்ஸ் நீங்கள் அடுத்து கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இன்னையிலேருந்து நீங்கள் ஓகேங்களா? ஸோ இன்னையிலேருந்தே ஒக்காப்ஸ் எடுத்து பாருங்கள். So most repeated two hundred வந்து ஓடபிள்யூஸ் சரி, இடியம்ஸும் சரி, எல்லாமே நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் எடுத்து படிங்க. ஸோ ஸ்பெல்லிங் த எரர்க்கெலாம் நம்ம கிராமர் படிக்கணும். கிராமர் ரூல்ஸ்லாம் நம்ம அடுத்தடுத்து நீங்கள் ரூல்ஸ் மட்டும் படித்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ அதுக்கான ப்ராக்டிஸ் கொஸ்டின் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதான் இங்கிலீஷோட ஸ்ட்ராட்டஜி. மேக்ஸிமம் இந்த ஒக்காப்ஸ் வந்து இந்த வருடம் இப்போ எடுக்குட்டி பேட்டர்ன் எப்படி கேட்கணும் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக எக்ஸாமில் கேட்டதே தான் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்கான். ஏன்னா சிஜிஎல் எக்ஸாம் எடுத்தாலும் சரி, அதனால கேட்டு கேட்ட கேட்ட கொஸ்டின் செலெக்ஷன் போஸ்ட் நடந்துச்சு. செலெக்ஷன் போஸ்ட்டில் கேட்ட எல்லா ஒக்காப்ஸும் நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? செலெக்ஷன் போஸ்ட்டில் நடந்த எல்லா ஒக்காப்ஸும் இப்போ எஸ்எஸ்சியோட எடுக்குட்டி பேட்டர்னில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடந்த எக்ஸாம் தான் செலெக்ஷன் போஸ்ட் எக்ஸாம். ஓகேங்களா? அந்த செலெக்ஷன் போஸ்ட்டில் கேட்ட எல்லா ஒக்காப்ஸும் நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் C G L, C H S L, upcoming M T S exams, so இதோட எல்லா ஒக்காப்ஸும் ஷேர் பண்ணுறேன். இந்த ஒக்காப்ஸை பார்த்தாலே போதும். அதை தான் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கான். எடுக்குட்டி வந்து இது வரைக்கும் டிசிஎஸோட பேட்டர்ன் ஸ்டைல் வேறு. ஏன்னா நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம P Y Q question twenty twenty five P Y Q questions share பண்ணியிருக்கோம் குரூப்பில் நம்பர்ஸ். அதில் பார்த்தீங்க அப்படின்னா சேம் கான்செப்டில் நம்பரை மட்டும் மாற்றி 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 எல்லா கொஸ்டின்ஸும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது வந்து டிசிஎஸோட பேட்டர்னு. எடுக்குட்டி பேட்டர்ன் கேட்ட கொஸ்டினே திரும்ப திரும்ப கேட்கறது தான் எடுக்குட்டி பேட்டர்ன். அதாவது பிஒய்க்யூ ரிப்பீட் கிடையாது. இதுக்கு முன்னாடி கேட்ட எக்ஸாம்ஸில் திரும்ப திரும்ப கேட்கறது தான் இவனோட ரிப்பீட்டு. பட் ஆனால் ஜிகே வந்து வேற லெவலில் கேட்டுட்டு இருக்கான். ஸோ ஜிகேங்கிறது நீங்கள் ஃபஸ்ட்டு மேக்ஸ், ரீசனிங், இங்கிலீஷ் மூணுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஸ்டாட்டிக் ஜிகே மட்டும் படிங்க. எஸ், இதெல்லாம் ஸ்ட்ராங் ஆனவங்க ஜிகே பார்ட் போங்க. இனிஷியல் ஸ்டேஜ்லேயே வேஸ்ட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ க்ளோஸ் டெஸ்ட்லாம் ப்ராக்டிஸ் தான் பண்ணணும். இன்னொரு விஷயம் வந்து எல்லா மாணவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். இங்கே நிறையா பேர் வந்து டெஸ்ட் பேட்ச் அப்படின்ட்டு இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டில், அதாவது எஸ்எஸ்சி ஜிடி அப்படிங்கிறது இப்போ தான் தமிழ்நாட்டில் ஒரு அவேர்னஸ் ஆகி கிரியேட் ஆகி போயிட்டே இருக்குது. அப்படிங்கிற நிறையா அகாடமியில் test batch test batch test batch சொல்லி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது இது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் கிடையாது, இது வந்து ஆன்லைன் எக்ஸாம். ஓகேங்களா? ஸோ ஆன்லைன் எக்ஸாம் என்ன பண்ண போகிறீங்க, அறுபது நிமிஷத்தில் எண்பது கொஸ்டின் பார்க்க போகிறீங்க. அப்போ நீங்கள் ஆன்லைனில் தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். எல்லாத்துக்கும் நான் சஜஸ்ட் பண்ணுற ஒன்றே ஒன்று, டெஸ்ட் புக் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது என்ன ப்ராசஸ், எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோஸை சொல்கிறேன். நமக்குன்னு அடுத்த ஒரு நீங்கள் நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் நம்ம ஃபார்ம் பண்ண போகிறோம். ஆல்ரெடி டெலிகிராம் குரூப் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு டெய்லியும் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு மாணவர்களோட அப்டேட்டும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ டெஸ்ட்டுக்கு நீங்கள் இந்த டெஸ்ட் புக் ஆப் மட்டும் யூஸ் பண்ணாலே போதும். ஓகேங்களா? ஸோ அதில் ரொம்ப அதோட ப்ரைஸ் கூட two double nine two seventy தான் இப்போ ஏதோ ஆஃபரில் போட்டு பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ அது நீங்கள் பண்ணாலே போதும். தென் ரீசனிங், அதாவது மேக்ஸ் இப்போதைக்கு இந்த டே ஒன்ல நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற ஒரே ஒரு விஷயம் மேக்ஸ், ரீசனிங், ஒக்காப்ஸ், இந்த மூணு தான் நீங்கள் டே ஒன்ல ஸ்டார்ட் பண்ணுறது. இதை வந்து ஃபஸ்ட்டு தேர்ட்டி டேஸ்க்கு ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நான் வந்து மேக்ஸ் மட்டும் தான் பார்ப்பேன், ரீசனிங் பார்க்க மாட்டேன். நான் ரீசனிங் மட்டும் தான் பார்ப்பேன், மேக்ஸ் பார்க்க மாட்டேன், ஒக்காப்ஸ் பார்க்க மாட்டேன் அப்படின்னு இருக்காங்க. மூணுக்குமே டைம் ஸ்ப்ளிட் பண்ணி கொண்டு போங்க. ஸோ இங்கே நிறைய பேர் ஒர்க்கிங் ஆஸ்பிரண்ட் இருக்கீங்க, நிறையா மாணவர்கள் ஃபுல் டைமாக படிக்கிறீங்க, நிறைய பேர் இப்போ தான் பிகினர்ஸ் இருக்கீங்க. So time depend upon yours. ஓகேங்களா? ஸோ நான் இந்த இடத்துல நீங்கள் மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் எந்திரிங்க அப்படிங்கிறது இன்னொரு சஜஷன் வந்து எல்லா மாணவர்களும் இதில் ஃபிசிக்கல் இருக்குது. ஓகேங்களா? ஃபிசிக்கல் இல்லைன்னு சொல்லலை. நான் வந்து ஆல்ரெடி எக்ஸாம்ஸ் பக்காவாக ரெடி ஆகிட்டேன், மார்க் போயிட்டுருக்கேன், நான் கண்டிப்பாக ஒரு மார்க் போட்டால ஒரு எயிட்டி நைன்ட்டி சம்திங் எடுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் இப்போ ஃபிசிக்கல் பாருங்கள். உங்களுக்கு ஃபிசிக்கலுக்கு நல்லாவே டைம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஃபிசிக்கல் ஜஸ்ட் நீங்கள் வார்ம் அப் கூட பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். டெய்லி மார்னிங் எழுந்திரிச்சு ஒரு வார்ம் அப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அது வரைக்கும் ஒரு ஒரு ஃபிஃப்டி டேஸ் வர ஃபிஃப்டி டேஸ் ஒரு தேர்ட்டி டேஸ் வர நீங்கள் ஃபஸ்ட்டு நல்லா உங்கள் சிலபஸை கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஒரு நல்லா ஸ்ட்ராங்காக கொண்டு வாங்க, ரீசனிங் ஸ்ட்ராங்காக கொண்டு வாங்க. இதுக்கப்புறம் கூட நீங்கள் ஃபிசிக்கல் டச் பண்ணுங்கள். ஏன்னா டைம் இல்லை. ஸோ அந்த அளவு நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் போட்டு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் வந்துக்கிட்டே இருக்கும். இதில் முக்கியமாக நீங்கள் வீடியோஸ் பார்க்குறது, படிக்கிறது அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. Practice, practice, practice.